சமயோசிதமாக செயல்படும் கன்னியா ராசிக்காரர்களே, நீச்சபங்க ராஜயோகம், லக்ஷ்மி யோகம், கஜகேசரி யோகம் போன்ற யோகங்களுடன் 2021 ஆண்டு உங்களுக்கு வந்து வரவேற்கின்றது. நினைத்த காரியம் வெற்றியை தரும். பணவரவும் பொருள்வரவும் ஏற்படும். தெய்வ பலம் கைகூடும். பணவரவு உண்டாகும். பொன் பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை வந்து ஏற்படும். உத்தியோகம் மற்றும் செய்யக்கூடிய தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் வந்து ஏற்படும். தொழில் அபிவிருத்தி அமையும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் பல மடங்கு வந்து அதிகரிக்கும். புதிய வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கையும் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் புதிய சலுகைகள் வந்து கிடைக்கும். பதவி உயர்வு, இடமாற்றம் வந்து ஏற்படும். உயர் பதவிகள் இருப்பவர்களுக்கு மேலும் சலுகைகள் வந்து கிடைக்கும். சிலருக்கு வெளிநாடு செல்லும் யோகமும் வந்து ஏற்படும். எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டங்கள், தன யோகங்கள் வந்து ஏற்படும். புதிய சொத்துக்கள் சேரும். புதிய சொந்த வீடு, நிலபுலங்கள் வாங்க இருந்த தடை வந்து நீங்கும். எதிர்பார்ப்புகள் எல்லாமே வந்து நிறைவேறும். ஆண்டு முழுவதுமே வருமானங்கள் வந்து அதிகரிக்கும்.